Hi friends, welcome to our channel Kalam Matures. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா hundred days two hundred units அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். இது யாருக்காக பார்த்தீங்கன்னா T N P S C group one, group two and group four படிக்கிறவங்களுக்காகவும், அதே மாதிரி TNUSRB S I and P C prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் கொண்டு போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பத்து டெஸ்ட் போட்டாச்சு. அதுக்கான ஷெட்யூல் வேறு கொடுத்துருக்கோம். அதை ஷெட்யூலை பார்த்தீங்கன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் தெளிவாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கொஸ்டினாக சொல்லுவோம், அதுக்கான ஆன்சர்னு சொல்லிடுவோம். உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். இன்றைக்கி என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தாலாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லெவன். இதில் என்ன யூனிட் டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைன்த் எக்கனாமிக்ஸில் பணம் மற்றும் கடன் அப்படின்ற ஒரு லெசனும், அதேமாதிரி அதே நைன்த் எக்கனாமிக்ஸில் தமிழ்நாடு வேளாண்மை அப்படின்ற லெசனும் டெஸ்ட்டு. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரூபியா என்றழைக்கப்பட்ட நாணயம் எத்தனை கிராம் எடை இருந்தது ஆகும்? எப்படின்னு பாருங்கள். ரூபியா அப்படின்னு அழைக்கப்பட்ட நாணயம் பார்த்தீங்கன்னா எத்தனை கிராம் எடை இருந்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு கிராம். நூற்றி எழுபத்தெட்டு கிராம் இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த ரூபியா அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த நாணயம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி நாணயம். இது யாருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செர்சா சூரி காலத்தில். யாருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா செர்சா சூரி காலத்தில் வெள்ளி நாணயம் பார்த்தீங்கன்னா இந்த ரூபியான்னு அழைக்கப்படுது. நூற்றி எழுபத்தெட்டு கிராம் உடையது. நோட் பண்ணிங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு முதல் இந்திய ரிசர்வ் வங்கி மும்பையில் இயங்கி வருகிறது? எந்த ஆண்டு முதல் இந்திய ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா மும்பையில் இயங்கி வருகிறது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா இந்திய இந்தியன் ரிசர்வ் பேங்க் பார்த்தீங்கன்னா இயங்கி வருது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கங்க. நாட்டுடைமையாக்கப்பட்டதுன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. மும்பையில் எப்போன்னு இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, தேர்ட் கொஸ்டின், ரிங்கிட் என்பது எந்த நாட்டு செலாவணியின் பெயராகும்? ரிங்கிட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு செலாவணியின் பெயர் அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா மலேசியா. மலேசியாவோட செலாவணியின் பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கிட். செலாவணினா பணம் அப்படின்றது அர்த்தம். ஓகே, இந்த சீனாவோட பணத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா யுவான். எப்படின்னு பாருங்கள், சீனாவின் பணத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா யுவான். நோட் பண்ணிங்க, யுவான். கனடானா என்னென்னு பார்த்தீங்கன்னா டாலர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலங்கைனா ரூபாய். இந்தியாவோட பணத்தோட பேரும் பார்த்தீங்கன்னா ரூபாய். நோட் பண்ணிங்க. ஓகே, ஃபோர்த்து கொஸ்டின், மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் எப்போது பணம் அச்சடிக்க அச்சகம் அமைக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்கள், மகாராஷ்டிரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நாசிக்கில் பார்த்தீங்கன்னா பணம் அச்சடிக்கும் அச்சகம் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி.
ஃபோர்த்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாசிக்கில் பணம் அச்சடிக்கிற இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ணிக்க, மகாராஷ்டிரா நாசிக்கில் நோட் பண்ணிக்க. மூன்று வருஷத்துக்கு, அதாவது இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நாசிக்கில் இந்த அச்சடிக்கிற அச்சகம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் மூன்று வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா இது பணமே அச்சடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா பணம் அச்சடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அஞ்சாவது கொஸ்டின், வங்கிகள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அச்சடிக்க மைசூரில் எந்த ஆண்டு அச்சகம் அமைக்கப்பட்டது? வங்கிகள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் பார்த்திங்கன்னா அச்சடிக்க மைசூரில் எந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அச்சகம் அமைக்கப்பட்டது அப்படின்றது தான் கேள்வி. ஆன்சர் பார்த்தரலாம். ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பார்த்திங்கன்னா இந்த மைசூரில் பார்த்திங்கன்னா வங்கிகள் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்புறம் அச்சடிக்கிறதுக்கு அச்சகம் பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். இது பார்த்திங்கன்னா நோட் பண்ணிங்க, மைசூரில் நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. அந்த கூற்று சரியாக தவறா அப்படின்றதான் கேள்வி. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மறைநீர் ஏற்றுமதியாளராக இந்தியா விளங்குகிறது. எப்படின்னு பாருங்கள், உலகின் இரண்டாவது மறை மறைநீர் ஏற்றுமதியாக பார்த்திங்கன்னா இந்த இந்தியா விளங்குகிறது அப்படின்றதான் கேள்வி. நோட் பண்ணிங்க, கூற்று சரியாக தவறா. ஓகே, ஆன்சர் பார்த்தா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளேஸ் எப்படின்னு பாருங்கள், இங்கே செகண்ட் பிளேஸ்னு சொல்லியிருக்காங்க. சரி, இரண்டாவது மிகப்பெரிய ம மறைநீர் ஏற்றுமதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளேஸ் நோட் பண்ணிங்க, ஐந்தாவது ஏற்றுமதியாளராக இந்தியா இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணாம் ஆண்டில் மொத்த பயிரிடப்பட்ட நிலப்பரப்பில் ஏறத்தாழ டேஸ் பரப்பளவில் உணவுப் பயிர்கள் பயிரிடப்பட்டன. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் மொத்த பயிரிடப்பட்ட நிலப்பகுதியில் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ எத்தனை சதவீதம் பார்த்திங்கன்னா உணவுப் பயிர்கள் பயிரிடப்பட்டிருக்கு அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோன்னா ஆன்சர் பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டு சதவீதம். நோட் பண்ணிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பார்த்திங்கன்னா உணவுப் பயிர்கள் பார்த்திங்கன்னா பயிரிடப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், தென்னிந்தியாவில் மூன்றாவது பெரிய ஆறு என்ன? எப்படின்னு பாருங்கள், தென்னிந்தியாவில் பார்த்திங்கன்னா மூன்றாவது பெரிய ஆறு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்திங்கன்னா காவிரி. தென்னிந்தியாவில் மூன்றாவது பெரிய ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா காவிரி. ஓகே, அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேஸ் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பாருங்கள், தென்னிந்தியாவில் மூன்றாவது பெரிய ஆறுனா பார்த்தீங்கன்னா காவிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இது ஒன்று, இரண்டாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆறு என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஒன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தின் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் என்ன? தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா October to December. October to December தான் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா பொழியும் மாதங்களாக இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சாம் ஆண்டில் நெல் உற்பத்தி திறன் ஹெக்டருக்கு எவ்வளவு ஆகும்? எப்படின்னு பாருங்கள். நெல் உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு எவ்வளவா இருந்தது அப்படின்றதான் கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது கிலோகிராம். எப்படின்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது கிலோகிராம் பார்த்தீங்கன்னா ஹெக்டர் பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறன் இருந்தது. நோட் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு பத்து பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இந்த உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முப்பத்தொன்பதாக இருந்தது. பத்து பதினொன்றில் மூவாயிரத்தி முப்பத்தொன்பதாக இருந்தது. பதினாலு பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தொன்பதாக அதிகரிச்சிருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து கொஸ்டின் பார்த்துருப்போம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். இந்த பத்து கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ பத் ஆன்சர் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு டுவெல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் செவன்த்து ஹிஸ்ட்ரி விஜயநகர பாமினி அரசுகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு. செவன்த்து ஹிஸ்ட்ரியில் முகலாய பேரரசு அப்படின்ற ஒரு லெசனும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லெசன் டெஸ்ட்டு படிச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.